அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்கிணங்க இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் பொழுதை நாங்கள் காண்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். நன்றி, நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து இந்த நாளை உம்முடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் ஆண்டவரை கடப்பதற்கு என் தேவன் எங்களுக்கு பலத்தை தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை சொல்லி உங்களை அன்போடு இன்முகம் கொண்டு கிறிஸ்துவ நாமத்தில் வரவேற்கின்றேன். மீண்டும் இன்றைக்கு சங்கீதங்களின் முத்துக்கள் என்ற தலைப்பின் கீழாக 43வது சங்கீதத்தையும் நாம் இந்த நாளில் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இந்த 43வது சங்கீதத்தில் 5 வசனங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதில் தாவீது தம்முடைய நீதி நியாயங்களை குறித்து ஆண்டவரிடத்தில் முறையிடுகிறார். கர்த்தாவே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடே எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். இந்த லோகத்தில் பக்தி இல்லாதவர்கள் அநேகர் உண்டு. மனிதர்களில் சண்டார்கள் உயர்ந்திருப்பதால் துன்மார்க்கர் பூமியில் எங்கும் சுற்றி திரிகிறார்கள் என்று 12வது சங்கீதம் 8வது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். இன்றைக்கு துன்மார்க்கருடைய கூட்டம் இந்த பூலோகத்தில் அநேகம் உண்டு. எவர்களை கெடுக்கலாம், எவர்களை வஞ்சம் வைத்து அவர்களுக்கு விரோதமாக செயல்படலாம் என்று எண்ணுகிற மக்கள் கூட்டம்தான் இந்த பூலோகத்தில் அதிகமாக காணப்படுகிறது. பொறாமைகள், அதாவது கோபப்படுகிற உணர்ச்சி மற்றும் சலிப்பு, இவைகள் எல்லாமே இன்றைக்கு ஒருவரை பார்த்து ஒருவர் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம். ஆனால் தாவீது சொல்லுகிறார், எங்களை அப்படிப்பட்ட மனிதர்கள் எந்த நிலையிலும் சூழ்ந்து கொள்ளாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். நீரே எங்கள் அரணாகிய தேவன், நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் துக்கத்துடனே திரிய வேண்டும். நீர் எங்களை தள்ளிவிடாதீரும். ஏனென்றால் எங்களை சுற்றி அநேகர் திரிகிறார்கள். எப்பொழுது விழுவான் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை மக்கள் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல ஈவுகளை பெற்றுக்கொள்வதற்கு, அவர்கள் குணமாறுவதற்கு நாங்கள் ஆண்டவரை எங்களை ஒப்பு கொடுக்காதபடி எங்களை காத்துக்கொள்ள நீர் கிருபை செய்யும் என்று சொல்லுகிறார். இங்கு வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும்.
அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. ஆண்டவரே, எனக்கு வெளிச்சத்தை தாரும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று மத்தேயு 4:15 வாசிக்கிறோம். அந்த இருள் எங்களுடைய வாழ்க்கையில் வராதபடி உம்முடைய வெளிச்சத்தை எங்களுக்கு ஸ்தாபித்தருளும். அப்பொழுது என் கால்கள் விழாதபடி இடராதபடி எங்களை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபையை உம்மிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவர் நீர் ஒருவரே. உம்மை எவ்வளவெல்லாம் நான் துதித்து பாட வேண்டுமோ, எந்த இசைக்கருவிகளின் மூலமாக நாங்கள் உம்மை துதிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உம்மை துதிப்போம். எங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். எந்த சோதனையும் எங்களை ஆட்கொண்டு விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் என்று அவர் சொல்லுகிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கலங்குகிற ஒரு அனுபவத்தோடு இருக்க வேண்டாம். அந்த கலக்கம் நம்மை பலவீனத்தை உண்டு பண்ணும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த அனுகூலமான வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நம்மை தேவனிடத்திற்கு எப்படி வழிநடத்தி செல்லுகிறது என்பதை நாம் உணர்ந்து, எந்த எதிரிடையான செய்கைகள் நமக்கு வந்தாலும் அந்த செய்கைகளை குறித்து நாம் பயப்படாமல், நம்மை காக்கிற தேவன் நமக்கு உண்டு, அவர் எல்லாவித தீங்குக்கும் நம்மை விலக்கி காப்பார் என்கின்ற பலத்திலே நம்முடைய விசுவாச வாழ்க்கை செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம் என்னவென்றால், என்னை நோக்கி எனக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகள் எல்லோருமே அவருடைய கரத்தின் பலத்தினால் தள்ளப்படுவார்கள். அவரை நம்பி ஜீவிக்கிற நமக்கு எந்தவித ஆபத்தோ எந்தவித பலவீனங்களும் வராது என்று இந்த சங்கீதம் நமக்கு போதிக்கிறது. எனவே இந்த வார்த்தையின்படி நாம் நம்மை தேற்றி பலவீனங்கள் அற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க கர்த்தர் மீது இன்னும் அக்கறை கொண்ட ஒரு அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்தட்டும். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு தேவனே, மீண்டும் உம்முடைய சத்திய எழுத்துக்களை நாங்கள் தியானித்து இந்த நாளின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று இந்த நல்ல முத்துக்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த பகலின் வெளிச்சம் முழுவதும் உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருந்து நாங்கள் செய்கிற சகல பணிகளையும் உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் செய்ய எங்கள் பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.